அல்சைமர் மறதி நோய், அதாவது நம்மளோட மூளையில பக்கவாட்டு பகுதி பாதிக்கப்படுறதுனால டிமென்சியா உண்டாகுது இல்லைங்களா, அதோட ஒரு பகுதி தான் அந்த அல்சைமர் அப்படிங்கிறது. இதுக்கு அதிக அளவு மூளையில உண்டாகக்கூடிய புரதங்கள், மரபணுக்கள், அப்புறம் ஜீன் பாரம்பரியமாக இதெல்லாம் இருக்கும். இந்த இதனால இந்த நோய்கள் உருவாகுது. இதோட சாதாரண அறிகுறி எப்படி இருக்கும்னாக்கா, அவங்க சின்ன சின்ன விஷயம் கூட மறந்து போயிடுவாங்க. இது இது எங்கே வச்சேன் அப்படி தேடுவாங்க. ஒருத்தர் பிடிச்சவங்க பேரை மறந்துடுவாங்க, குழம்புவாங்க, ரொம்ப குழப்பமாக இருப்பாங்க. சின்ன சின்ன விஷயங்கள் கூட அதை அங்கே வச்சணும் அங்கே வச்சணும் அப்படி ஒரு குழப்பம் இருக்கும். இது தீவிரம் அடையும் போது என்ன செய்யும் அப்படின்னாக்கா, கூட இருக்கவங்களே அவங்க மறந்துடுவாங்க. தன்னோட ரத்த சொந்தங்களை கூட பேர்கள் மறந்துடும். நீங்கள் யாருன்னு கேட்பாங்க, சொன்னதை திரும்ப திரும்ப சொல்லுவாங்க. புது இடத்துக்கு போனால் அவங்க ஒரு குழந்தை மாதிரி பிஹேவ் பண்ணுவாங்க. அவங்களுக்கு எல்லாம் கம்ப்ளீட்டாகவே மறந்துடும். ஸோ இதுதான் நம்ம அல்சைமர் அப்படின்னு சொல்கிறோம். இந்த மாதிரி நோய் வராமல் தடுக்க முடியுமா அப்படின்னா வாய்ப்புகள் இருக்குது. அதாவது ஒரு மிடில் ஏஜ், நாற்பது வயசுக்கு மேலே எப்பவுமே நீங்கள் ஒரு நினைவாற்றல் அதிகரிச்ச மாதிரி விஷயம் செஞ்சுட்டே இருக்கணும். மூளைக்கு நிறைய வேலை கொடுக்கணும், நிறைய புக்ஸ் படிக்கணும், அடிக்கடி விவாதம் பண்ணணும். விவாதம் அதாவது விதண்டாவாதம் இல்லை, விவாதங்கள் பண்ணணும். மற்றவங்களோட உங்களோட கருத்துக்களை பரிமாறிக்கிங்க, பேச்சாற்றலை வளர்த்துக்குங்க. இது மாதிரி செஞ்சுட்டே இருக்கும்போது இந்த நோயிலிருந்து விடுபடுறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகம். எல்லாத்துக்கும் மேலாக மன அழுத்தத்தில் இருக்கவே கூடாது. நீங்கள் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கணும். நாற்பது வயசு கடந்ததுனாலே மனசை நீங்கள் ஆரோக்கியமாக வச்சுக்கணும். உடலையும் ஆரோக்கியமாக வச்சுக்கணும், மனசை ரொம்ப ரொம்ப நீங்கள் ஆரோக்கியமாக வச்சுக்கணும்.